நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம நிதானித்து அறிய வேண்டிய வேத பகுதியானது Daniel 12வது அதிகாரம் வசனம் 13. Daniel chapter 12 verse 13. நீயோ வென்றால் முடிவு வரும் மட்டும் போயிரு, நீ இளைப்பாறிக் கொண்டிருந்து நாட்களின் முடிவிலே உன் சுதந்திர வீதத்துக்கு எழுந்திருப்பாய் என்றான். இந்த வார்த்தைகளை தூதன் தானியேலுக்கு வெளிப்படுத்துறாரு. வெளிப்படுத்தின விசேஷத்திற்கு முன்பாகவே கடைசி காலத்துடைய வெளிப்பாடுகள் ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அது தானியேல் தீர்க்கதரிசிக்கே. அவருக்கு அன்றைக்கு கடைசி காலத்தை பற்றின வெளிப்பாடுகள் கொடுக்கப்பட்டு அதை முத்திரை போட சொல்லி தூதனானவன் சொல்லியிருக்கிறாரு. அந்த முத்திரையானது வெளிப்படுத்தின விசேஷத்துல உடைக்கப்பட்டிருக்கு. அதனால கடைசி காலத்தை பத்தி நமக்கு தெளிவான குறிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ தானியேல் புஸ்தகத்தை எடுத்துட்டோம்னா அன்றைக்கு கடைசி காலத்தை பற்றின குறிப்புகள் தானியேலுக்கு மாத்திரம் வெளியரங்கமாக இருந்திருக்கு. அதை அறிந்து கொண்ட தானியேலுக்கு தூதனானவன் அந்த புஸ்தகத்தின் நிறைவு பகுதியில இந்த வார்த்தைகளை சொல்றாரு. நீயோ வென்றால் முடிவு வரும் மட்டும் போயிரு. அப்படியாக கடைசி நாட்களின் முடிவு வரும் மட்டும் அவரை போயிருக்க சொல்றாரு. எங்க போயிருக்க சொல்றாரு? நீ இளைப்பாறிக் கொண்டிருந்த. இந்த இளைப்பாறுதல் மரணத்திற்கு பிற்பாடு வருகிற இளைப்பாறுதலை குறிக்கிறதா இருக்கு. தானியேல் மரணமடைந்து அடக்கம் பண்ணப்பட்டு இளைப்பாறுவதை குறிக்கிறதாக இருக்கு. இப்படியாக கடைசி நாள் முடிவு வரும் மட்டும் அவர் இளைப்பாறி காத்திருக்கணும். எதற்காக? நாட்களின் முடிவிலே உன் சுதந்திர வீதத்துக்கு எழுந்திருப்பாய் என்றான். அப்படியாக அவருடைய உயிர்த்தெழுதலுக்காக காத்திருக்கும்படியாக இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தானியேல் தீர்க்கதரிசியானவர் உயிர்த்தெழும்புவாருங்கிறத தூதன் அன்றைக்கே அவருக்கு வெளிப்படுத்தியிருக்கிறாரு. உயிர்த்தெழுதலானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பாகவே அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படியாக கடைசி கால நாட்களின் முடிவுல அவரும் உயிர்த்தெழுப்பப்படுவாரு. எதற்காக? அவருடைய சுதந்திர வீதத்தை பெற்றுக்கொள்ளும் விதமாக. சுதந்திரம்னா ஆங்கிலத்துல இன்ஹெரிட்டன்ஸ்னு சொல்லுவாங்க. அத தமிழ்ல உரிமை சொத்துன்னு சொல்லலாம். அந்தபடியாக தானியேல் தன்னுடைய சுதந்திர வீதத்திற்கு எழுந்திருப்பாரு. அப்படி இந்த சுதந்திர வீதமா என்ன இருக்க போது? சங்கீதம் 16வது அதிகாரம் 5வது வசனத்துல தாவீது சொல்றாரு இல்லையா, கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். அப்படியாக சுதந்திரமானது பிதாவாகிய தேவனையும் அவரை சார்ந்ததையுமே குறிப்பிடுகிறதாக இருக்கு. அவர் இருக்கிற ஸ்தலத்தையும் குறிப்பிடுகிறதாக இருக்கு. இந்த சுதந்திரத்தை குறித்து குறிப்பா பவுலடியார் ரோமர் 8வது அதிகாரம் 17வது வசனத்துல, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியாக தேவனுடைய சுதந்திரம்னா என்ன? தேவனுக்குரியவைகள் எல்லாம் நமக்கு அவர் அருளி செய்து நமக்கு அதில் உரிமை தருவாரு.
அப்படியாக தேவனுடைய சுதந்திரத்துல பங்கடைவதை குறித்து கிறிஸ்துவுக்கு பின்னாடி மாத்திரம் இல்ல, கிறிஸ்துவுக்கு முன்பாகவே Daniel தீர்க்கதரிசிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்துவை விசுவாசிப்பதின் மூலமாக நாம எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகளாக்கப்பட்டிருக்கிறோம். அதுவும் முக்கியமா யாரெல்லாம் தேவனுடைய ஆவினால நடத்தப்படுகிறாங்களோ அவங்க தேவனுடைய பிள்ளைகளாகி சுதந்திரரா மாறுறாங்க. அந்தப்படியான ஆவியின் நடத்துதல் அந்த நாட்கள்லயும் நிறைய பேருக்கு இருந்திருக்கு. அதுலயும் முக்கியமா தானியேலை போன்ற தீர்க்கதரிசிகளுக்கு. Daniel தேவ ஆவினால் நடத்தப்பட்டிருக்கிறாரு. அதை குறித்த சாட்சிய மற்றவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. Daniel 5வது அதிகாரம் 14வது வசனம் துவக்கத்துல பார்த்தோம்னா, உனக்குள்ளே தேவர்களின் ஆவி உண்டென்றும்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்படியாக தேவனுடைய ஆவினால நடத்தப்பட்டவராக Daniel இருக்கிறாரு. தேவ ஆவினால நடத்தப்பட்ட ஒவ்வொருவருமே தேவனுடைய பிள்ளைகளாக அவருடைய சுதந்திர வீதத்துக்கு பங்குள்ளவர்களாக இருப்பாங்க. அப்படியாக நம்முடைய சுதந்திர வீதம் பரலோகத்துல இருக்கு. இதை குறித்து பவுலடியார் 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் முதல் வசனத்துல, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு நமக்காக பரலோகத்துல இருக்கு. அதுவே நம்முடைய சுதந்திர வீதம், அதுவே நம்முடைய உரிமை சொத்து. அதற்காக நாம காத்திருக்கிறோமா? இதை நாம நிதானிச்சு அறியணும். நம்முடைய நோக்கமெல்லாம் எதன் மேல இருக்கு? இந்த பூமியில கட்டப்பட்ட காரியங்களை குறித்தா? நம்முடைய வீடு, சொத்து, ஆஸ்தி, நம்முடைய சொந்தங்கள், இதை குறித்த கவனத்திலேயே நாம இருந்தோமே ஆனால் நம்மால பரலோகத்துல நமக்கு கட்டப்பட்டிருக்கிற அந்த நித்திய வீட்டுக்குள்ளார பிரவேசிக்க முடியாது. நம்முடைய நித்திய சுதந்திரம் ஒன்று இருக்குங்கிறதா அறிந்து கொண்டு அதன் மேல கண்ணுள்ளவர்களாக நாம இருக்கணும். அதற்கு பரிசுத்த ஆவியானவரால நடத்தப்படணும். அவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழணும். இந்தப்படியான மேலானவர்களை நாடும்படியாகவே நாம இருக்கணுங்கிறத பவுலடியார் கொலோசையர் 3வது அதிகாரத்துல சொல்றாரு. அப்படி பரலோகத்துல உள்ள சுதந்திரத்தை நாடுகிறவர்களாக நாம் இருக்கிறோமா? அதன் மேல கண்ணோக்கமா இருக்கிறோமா? அதை விட்டுட்டு இன்னும் இந்த பூமிக்குரிய அற்ப காரியங்களை பற்றி கொண்டு பூமியில் உள்ள சுதந்திரத்திற்காகவே போராடி கொண்டிருக்கோமே ஆனால் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டிய சமயம் இது. தேவன் நமக்கு வார்த்தைகளை அனுப்பி உன்னுடைய சுதந்திர வீதம் இங்க இருக்கு, நீ எதன் மேல கண்ணோக்கமா இருக்கங்கிறத கேட்கிறாரு. அப்படி இந்த கேள்வி நம்மிடத்துல வந்திருக்கும் போது நாம என்ன செய்யணும்? நாம இன்னும் அற்பமான இந்த உலக தேவைகளுக்காக போராடுகிறவர்களாக இருக்கக்கூடாது. நம்முடைய தேவைகளை தேவன் பார்த்து கொள்வாரு. நாம தேவனை பற்றி கொண்டு அவர் நம்மை போஷித்து நடத்த வல்லவரா இருக்கிறாருங்கிறத அறிந்து கொண்டு நம்முடைய இம்மைக்குரிய தேவையை தாண்டி மறுமைக்குரிய சுதந்திரத்தை கண்ணோக்கி பார்ப்பவர்களாக இருக்கணும். பிதாவினுடைய சமூகமே நம்மை விட்டு மாறாத விலகாத சுதந்திரமாக இருக்க அதை பெற்றுக்கொள்வது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதன் மேல நோக்கமுள்ளவர்களாக நாம இருக்கணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அதற்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு நாட்களின் முடிவுல நம்முடைய சுதந்திர வீதத்தை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய ஆவியினால் நடத்தப்பட்டு உம்மை விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு நீர் வைத்திருக்கிற சுதந்திரம் பரலோகத்தில் இருக்குங்கிறத அறிந்து கொண்டு இந்த பூமிக்குரிய காரியங்களுக்கு போராடுகிற அற்ப மனிதர்களாக நாங்க ஒரு நாளும் காணப்படக்கூடாது தகப்பனே. ஆம் ராஜா, எங்களுடைய சுதந்திரமாக நீரே இருக்கிறீங்க, உம்முடைய சமூகமே இருக்குங்கிறத உணர்ந்து கொண்டு நாங்க மேலானவைகளை நாடுகிறவர்களாக இருக்கணும் ராஜா. அப்படியாய் உம்மால் கட்டப்பட்ட கைவேலையல்லாத நித்திய வீடை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் நாங்கள் காத்திருக்கணும் ராஜா. அந்தப்படியான சுதந்திரத்தின் மீது கண்ணோக்கமுள்ளவர்களா இருக்க தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.